சூரா அல் ஆராஃப் தடுப்புச் சுவர், வசனங்கள் 11 முதல் 17 வரை. நாமே உங்களை படைத்து பின்னர் உங்களை வடிவமைத்தோம். பின்னர் ஆதமுக்கு பணியுங்கள் என்று வானவர்களிடம் கூறினோம். இப்லீஸை தவிர மற்றவர்கள் பணிந்தனர். பணிந்தவர்களில் ஒருவனாக அவன் இருக்கவில்லை. நான் உனக்கு ஏவிய போது நீ பணியாமல் இருக்கும்படி உன்னை தடுத்தது எது என்று இறைவன் கேட்டான். நான் அவரை விட மேலானவன், என்னை நெருப்பால் படைத்தாய், அவரை களிமண்ணால் படைத்தாய் என்று இப்லீஸ் கூறினான். நீ இங்கிருந்து இறங்கிவிடு, இங்கு நீ பெருமை அடிப்பது உனக்கு தகுதியானதல்ல, எனவே வெளியேறிவிடு, நீ சிறுமையடைந்தோரில் உள்ளவன் என்று இறைவன் கூறினான். அவர்கள் உயிர்ப்பித்து எழுப்பப்படும் நாள் வரை எனக்கு அவகாசம் அளிப்பாயாக என்று இப்லீஸ் கேட்டான். நீ அவகாசம் அளிக்கப்பட்டோரில் உள்ளவன் என இறைவன் கூறினான். நீ என்னை வழிகேட்டில் விட்டுவிட்டதால் அவர்களுக்காக உனது நேரான வழியில் உட்கார்ந்து கொள்வேன். பின்னர் அவர்களுக்கு முன்னாலும் பின்னாலும் வலப்புறங்களிலும் இடப்புறங்களிலும் வழிகெடுப்பதற்காக அவர்களிடம் வருவேன். அவர்களில் பெரும்பாலானவர்களை நன்றி செலுத்துவோராக காணமாட்டார்.